வாங்க, நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன். பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் நிறைய இருந்துச்சா, வாங்கி 1/4 கிலோ கிட்ட வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம ஊறுகாய் போட்டுருவோம் அப்படின்ட்டு நெல்லிக்காய் விளக்கு போடுறதுக்கு 3 எடுத்து வச்சுட்டு மித்ததை வந்து ஊறுகாய் போட்டிருக்கேன். அதில் வந்து ஊறுகாய் வந்து எப்படி போட்டேன்னா, வேக வச்சு எடுத்துட்டு உப்பு மஞ்சள்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளித்து கொஞ்சம் வத்தப்பொடியும் போட்டு ஊறுகாய் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ தான் முத முதல்ல நெல்லிக்காய் ஊறுகான்னு போட்டிருக்கேன். சரி, நம்ம இந்த இதை கூட்டிட்டு நமக்கு பத்தலைன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஊறுகாய் கடையிலேயே வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்து பிரியாணி போட்டிருக்கேன். வாங்க அதையும் பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பாருங்கள், பிரியாணியில் ஆவி பறக்குது. மட்டன் பிரியாணி போட்டிருக்கோம். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். என் மக தான் போட்டால், நான் போடலாமா சொல்லிட்டேன். என் மக போட்டிருக்கா மட்டன் பிரியாணி. நேற்று வந்து வெள்ளிக்கிழமையா, வெள்ளிக்கிழமை பிரதோஷம் வேறு, போட முடியாதுன்னு போடலை, நான்வெஜ் வைக்கலை. இன்றைக்கி போடக்கூடாதுன்னு சொன்னேன். நாளைக்கு தை அமாவாசையாக இருக்குது பாப்பா அப்படின்ட்டு. இல்லை எனக்கு இன்றைக்கி எடுத்துறலைன்னா திங்கக்கிழமை ஸ்கூல் போயிடுவேன் அப்படின்ட்டா. சரின்ட்டு அழுகுதான்ட்டு போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மட்டன் சுக்காவும் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் போல் தான் எடுத்தோம், 1/4 கிலோ எடுத்து அதிலே கொஞ்சம் போல் 2 பேருக்கு தானே, அது மட்டன் பிரியாணி கொஞ்சம் போட்டு மட்டன் சுக்கா நைட்டுக்கும் வச்சுக்கிடுவாங்க. காலையில் எழுந்திரிச்சு தான் வீடு வாசல்லாம் தொடச்சி எல்லாம் எடுக்கணும். தை அமாவாசை விரதம் விட்றதுக்கு ரெடி பண்ணணும். இது என் மக தான் செஞ்சா, நல்லா செஞ்சுருக்காளா, நல்லா செய்வா அவள் சமையல் என்னோட நல்லா பண்ணுறா. அதுக்கப்புறம் சிக்கன் பொரியல், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, அப்புறம் வெள்ளை சாதம் கொஞ்சம் போல் வச்சு எடுத்தாச்சு, கொடுத்து விட்டுட்டேன். அப்புறம் ரசம், இதெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. இதெல்லாம் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு ஒரு 2-3 பேர் வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. நேற்றுக்கே கொடுத்தேன் சாறு தாத்தாங்களுக்கு, நேற்றுக்கும் கொடுத்தேன். முந்தா நாள் பொங்கல் அன்னைக்குன்னு கொடுத்தேன். இன்றைக்கி கூட 2 பேர் வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் இதாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு சைவ சாப்பாடு தான். நாளைக்கு தை அமாவாசை ஸ்பெஷல் என்னென்னு நிறைய இருக்குது, பார்ப்போம். நம்ம வந்து சாமி இடத்துலலாம் எல்லாத்தையும் ஒதுக்கியாச்சு. பொங்க பானையெல்லாம் விளக்கி கவுத்தியாச்சு. இன்றைக்கி 3 நாளாவதா பொங்கல் விட்டு, அதனால் 3ஆம் நாள் எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். எடுத்தாச்சு. இது வந்து நேற்று சாயங்காலம் துவைச்சி போட்ட துணிகள் காலையில் கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்கேன். துணியெல்லாம் மடித்து வச்சுருவோம். இங்கே சோபா மேலே போட்டால் தான் மடித்து வைப்போம். அங்கே ரூமுக்குள்ளே போச்சு, சேரில் போச்சு, ஒரு வாரம் அப்படியே தங்கிடும். அதனால் இப்போயே நம்ம மடித்து வைக்கணும். பிரியாணி பாருங்கள், நல்லா போட்டிருக்கான். அங்கே பாருங்கள், உதிரியாக நல்லா அழகாக போட்டிருக்கா, பரவாயில்ல. சாப்பிடு சாப்பிடு. இப்படி இருக்கு, சூப்பராக வச்சுருக்கியா? சிக்கன் பொரியல், வெங்காயம், மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்றா. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.